அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் நாளை காலை பத்து மணி அளவிலே பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னை வானகரம் ஸ்ரீவாரு வெங்கடாஜலபதி பேலஸ் திருமண மண்டபத்தில் கழகத்தினுடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய ஆர்வி அண்ணன் திரு தமிழ்மகன் உசேன் அவருடைய தலைமையிலே நடைபெறவிருக்கிறது. கழகத்தின் பொதுச் செயலாளர், நேற்றைய முதல்வர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு புரட்சி தமிழர் டாக்டர் எடப்பாடியார் அவர்கள் பேருரையாற்றவிருக்கிறார், எழுச்சி உரையாற்றவிருக்கிறார், புரட்சி உரையாற்றவிருக்கிறார். ஆகவே கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர்களே, சிறப்பு பொதுக்குழு அழைப்பாளர்களே, கழகத்தினுடைய மன்ற மறவர்களே, இரத்தத்தின் ரத்தங்களே, அலை கடலென திரண்டு சென்னை நோக்கி வருமாறு உங்களை இருகரம் கூப்பி வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.